நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பு கன்றுன்ற ஒரு அழகிய கன்று மாட்டோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். ஒரு ஜெர்சி கன்று மாடுங்க, நல்ல முகலட்சணமான ஒரு இளங்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி கிராஸ் மாடு, சுத்த செவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. மாடு நல்ல சைஸ் இருக்குதுங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 3 மணி அளவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈன்றிருக்குதுங்க. நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. நல்லா தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கிடாரி கன்று தாங்க இருக்குது. நல்ல நெத்தி வெள்ளையில் நல்ல முகலட்சணமான கிடாரி கன்று. நீங்கள் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம், மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 11-12 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்குதுங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து. இந்த ஈத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 7, 6, 13 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 11, 12க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கீழே குறையாமல் கறக்கூடிய மாடு. கண்டிப்பாக ஒரு 13 லிட்டர் வரைக்குமே கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கலாங்க. ஒரு இளங்கறவை மாடாக வாங்கணும், நல்ல முகலட்சணமான ஒரு கிடாரி கன்றோட நல்ல முகலட்சணமான ஒரு மாடு வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 5 அரித்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும், 10 லிட்டருக்கு கறவை குறையாமல் இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டு விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் 47,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அருகில் இருக்கக்கூடிய நீர்மொழிக்குட்டை என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்ல தாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.